நம சிவாய.
உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கேள். பிள்ளையே, உன் வாழ்வில் ஒரு காலத்தில் மிக பெரிய ஆபத்து வந்தது. ஆனால் அதனை நான் தடுத்துவிட்டேன். சில பிரச்சனைகள் உனக்கு பேராபத்தாக மாறியிருக்கும். ஆனால் தலைக்கு வந்தது தலைப்பாகியோடு போனது போல் நான் அந்த துன்பங்களை உன்னிடமிருந்து விலக்கிவிட்டேன். இனி அவை உன் வாழ்வில் மீண்டும் தோன்றாது. உன்னை காப்பது எனது அருள். உன்னை வழிநடத்துவது எனது கடமை. எந்த சூழல் வந்தாலும், எவ்வளவு சோதனையும் நேரிட்டாலும் உன் பக்கம் நின்று உன்னை காப்பவன் நானே. எனவே அஞ்ச வேண்டாம் பிள்ளையே. உன் வாழ்வியல் ஒவ்வொரு அடியிலும் உன்னை தாங்கி நிற்பவன் உன் சிவன்தான். உனக்கு நான் தருவதையும் உன்னை பாதுகாப்பதையும் உன்னால் உணர முடிகிறது அல்லவா? பிறகு ஏன் வருந்துகிறாய்? உன் வினைகளை சரி செய்ய நானே வழி காட்டுகிறேன். நீ தீர்க்கும் வினை அளவிற்கு உனக்கு நன்மைகளும் தருகிறேன். நான் தருவதை புரிந்து கொண்டால் மேலும் கூடுதலாக பெறுவாய். சிவன் அருளால் நிறைவான மனதை பெறுகிறேன் என்று நம்பு. எல்லாம் நிறைவாய் கிடைக்கும். பிள்ளையே, நீ நேசிக்கும் உறவுகள் ஒரு கட்டத்தில் மாறுபடுகிறார்கள். அவர்கள் சுயநலமாக எடுக்கும் முடிவு உன் உறவுகளை பாதிக்கும். ஆனால் இதைத்தான் நான் உனக்கு பலமுறை உணர்த்தியுள்ளேன். வாழ்வில் உன் கடமைகளை செய்து இறுதியில் நீ என்னை வந்து அடைவதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற இடையில் வரும் மாறும் மனிதர்களுக்காக நீ தவிக்கக்கூடாது. உன் ஆன்மா சுதந்திரமாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் இது போன்று இரண்டாம் முறை நடந்து முடிந்துள்ளது. இவை உனக்கு பற்றற்று இருக்கும் பாடத்தை மீண்டும் உணர்த்தியுள்ளன. சிவன் எனக்கு தரும் ஞானத்தை புரிந்து கொள்கிறேன் என்று மனதார நம்பு. என் காலை பிடித்த உனக்கு இந்த உலகத்தில் வேறு யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமில்லை. உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள், உன் பாதையில் தடைகள் வைக்க முயற்சிப்பவர்கள், உன் பொருளை அபகரித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் செயல்கள் அவர்களையே துரத்தும். நீ எதையும் செய்ய வேண்டாம். நான் தான் உன் நீதியையும் உன் உரிமையையும் காக்கிறேன். எந்த ஆபத்தும் உன்னை தொடாது. ஏனெனில் என் கண்கள் எப்போதும் உன்மேல் இருக்கின்றன. என்னிடம் கையேந்தி நிற்கும் என் பிள்ளைக்கு இந்த சிவன் என்னையே தருவேன். வினை தீரும் கடைசி நிமிடங்களில் பெரும் துன்பமாய் தோன்றும். ஆனாலும் அது முடிவுக்கு வரப்போகும் ஒன்றுதான். அதை கடந்துவிட்டால் நிம்மதி மீண்டும் வந்துவிடும். சில நேரங்களில் பொறுமையாக கடக்க வேண்டியதை போராடி மாற்ற இயலாது. பொறுமையாக இருக்க வேண்டும். உனக்கு சூழலை கடந்து வரவும் மற்றும் தாங்கிக் கொள்ளவும் கூடுதல் சக்தி தருகிறேன். எந்த முயற்சிகளையும் நிறுத்த வேண்டாம். நம்பிக்கையோடு அது தொடரட்டும். காத்திர். உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். படைத்தவனே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். காத்திருப்பின் முடிவு நீ விரும்பியதை விட மிக அழகானதாக இருக்கும். பிள்ளையே, வாழ்வில் நடக்கும் அனைத்தும் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை என்றாலும் வாழ்க்கையை வெறுத்து விடாதீர்கள். எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் எதிர்பார்ப்பது எல்லாம் நடப்பதில்லை.
ஆனால் எல்லோரும் சோர்ந்து போய் வாழ்க்கையை வெறுப்பதும் இல்லை. எப்போதும் புன்னகையுடன் படைத்தவரை முழுமையாக நம்புகின்றனர். எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றாலும் நடப்பதை ஏற்றுக்கொண்டு வாழும்போது வாழ்க்கை மிகவும் அழகாகிறது. உங்கள் திட்டம் நிறைவேறாத போது இறைவனின் திட்டத்தை முழுமையாக நம்புங்கள். உங்களுக்காக இறைவன் வகுத்த திட்டம் நிச்சயம் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்துவிடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க இறைவனுக்கு ஒரு நொடி போதும். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நடக்கும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் முதுகில் குத்தியது மட்டும் அல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்துக் கொண்டு இருக்கும் போலியுறவின் நெருக்கமே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாதே. அவரவர் பலன் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலையை விட்டுவிடு. கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு நிச்சயம் ஒரு காலம் வரும். காலம் பதில் சொல்லும். காத்திரு. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை என்பதை புரிந்துகொள். பிள்ளையே, உன் தன்மானம்தான் உன் உண்மையான் ஆபரணம். அதை இழந்து எதையும் அடைவது கையில் மணலை பிடித்து வைத்திருப்பது போல. வெளியில் அதிகம் தெரிந்தாலும் உள்ளே ஒன்றும் மிச்சமிராது. யாராவது உன்னை தள்ளி வைப்பார்கள் என்றால் அதே தூரத்தில் அவர்களை வைத்துவிடு. காரணம் என்னவென்றால், என் பிள்ளை மதிப்பை இழக்காமல் நின்றால்தான் என் அருள் உன்னை இன்னும் உயர்த்தும். உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் மதிப்பை உணர்ந்து கண்ணீர் விட்டு நிற்பார்கள். அதற்குள் நீ நிமிர்ந்து நிற்பாய். ஏனெனில் உன் பக்கம் நான் சிவன் இருக்கிறேன். பிள்ளையே, ஒரு பெரிய சிக்கலில் நீ விழுந்து விடாதபடி நான் உன்னை என் கைகளில் தூக்கிக் காப்பாற்றிவிட்டேன். உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் பல கனவுகள் அவை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன்னை வெறுத்தவர்கள், ஒதுக்கியவர்கள், சூழ்ச்சி செய்து உன்னை கீழே தள்ள நினைத்தவர்கள் எல்லாரிடமிருந்தும் நான் உன்னை விலக்கி வைப்பேன். இனி உனது மனதில் இருந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறத் தொடங்கும். நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்து கொள்ளப் போகின்றன. என் ஆலயம் வந்து என் முன் விளக்கேற்றி வைத்து உன் பிரார்த்தனைகளை இன்னும் பலப்படுத்திவிட்டு செல். பிள்ளையே, எத்தனை முறை உன் உள்ளத்தில் நீ கேள்வி கேட்டிருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். எனக்கும் நல்ல நேரம் வராதா என்று கேட்டார் அல்லவா? கவலைப்படாதே பிள்ளையே, உன் நல்ல நேரத்தை நான் உனக்கு தர நினைத்துவிட்டேன். உனக்கான முன்னேற்றம் படிப்படியாக உன் வாழ்க்கையில் வந்து சேரும். பணம் தேவைப்படும் வேளையில் என்னை நினைத்துக்கொள். என் அருளால் உனக்கு அந்த உதவி நிச்சயமாக கிடைக்கும். உன் தேவைகள் தீர்ந்து நீயும் மற்றவர்கள் போன்று சிறப்பாகவும் மகிழ்வோடும் இந்த பூமியில் வாழ்வாய். நான் உன்னை கைவிட மாட்டேன்.
உனக்கு இருக்கும் கவலை இனி தேவையில்லை. நீ என் அன்பு பிள்ளையாக இருக்கும்போது உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதுகாப்பானதும் சிறப்பானதுமாக இருக்கும். நல்லதே நடக்கும்.